இல்லை ஒரு பார்ட்டிக்கு எதிராகட்டும், எல்லா தலைவர்களையும் கொச்சப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒரு கேவலமான சிரிப்பு சிரிப்பார். யாரு? நம்ம savukku shankar வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் கேவலமான ஒரு சிரிப்பு சிரிப்பார். அது மட்டும்
யூனிஃபார்ம்லாம் போட்டிருக்கோன்னு இவங்க எல்லாம் பெருசாக வீரன் நினச்சிடாதீங்க. கடைந்தெடுத்த கோழைகள். ராத்தோர்கிட்ட யோ என்னய்யா அந்த பாண்டி பஜாரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், என்னய்யா விசாரிக்கிறீங்களா இல்லையாண்ணா? இல்லை ஐஜி செந்தில் வேலை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு ராத்தோர் சொல்கிறாரு. இவனை வெளியில் திடீர்னு வந்தானே டப்புன்னு சுற்று அப்படின்னு சொல்கிறாரு காடுகிட்ட.
உங்க முன்னாடியே சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், புல்லட்டே இல்லைன்றது எனக்கு தெரியும் அப்போவே.
Ranganathan ஐ பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருந்தேன், சரிங்களா? ஸோ ஒருத்தரோட பர்சனல் அவங்க தப்பே பண்ணால் கூட அவங்கள பற்றி பேசி ஆபாசமான விஷயங்களை பொது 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 சேனலில் யூடியூப்லேயோ இல்லை சோசியல் மீடியாவிலோ வெளிப்படுத்தி பேசக்கூடாது. சட்டப்படி தப்பு, சட்டப்படி குற்றம். இதை ஏன் எந்த பெண்களும் இதுவரைக்கும் பயில்வான் ranganathan மேலே கேஸ் பதிவு செய்யலை? எத்தனையோ பெண்களை பற்றி பேசியிருக்கிறாங்க, ஷக்கீலாவை பற்றி பேசியிருக்கிறாங்க, நிறைய தமிழ் ஆக்டருங்களை நிறைய பேரை வச்சு இன்னைக்கு அதே உங்கள் யூடியூப் சேனலில் அவரை வச்சு நீங்கள் இந்த கேள்வி கேட்கும் போது, இந்த பெண்கள் அவதூறாக பேசும்போது ஏன் உங்கள் வாயில் டக்குன்னு ஒரு வார்த்தை நீங்கள் ஏன் பெண்களை வந்து இந்த மாதிரி காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி கிடையாது, ஒரு பெரிய உயர்ந்த அதிகாரியை வந்து நீங்கள் இந்த மாதிரி தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு ஏன் ஒரு வார்த்தை அவர் சொல்லலை? அதை என்ஜாய் பண்ணார்ல பிலிப்ஸு, நல்லா வார்த்தைகளை நோண்டி நோண்டி அவரை கேட்டு அவர் சேனலுக்கு கொஞ்சம் ஹைப் ஏற்றினார்ல. மறுபடியும் இவர் உள்ள தூக்கி போட்டு உட்கார வச்சு இல்லாத பஞ்சாயத்தெல்லாம் பேசி இன்னைக்கு காவல்துறைக்கு சப்போர்ட்டா ஆதரவா பேசுறாப்புல இதே பிலிப்ஸு. அன்னைக்கு பேசும்போது எங்க போனீங்க? கண்டிப்பா உன்னை வச்சு கிழிக்காம விட மாட்டாங்க. நீ ரொம்ப மானஸ்தந்தான், ரொம்ப நியாயமானவன் தான். யூடியூப்ல உட்காந்து நம்மளுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒரு ப்ராப்ளம் கிடைச்சிருச்சுன்னா, ஒரு செலிபிரிட்டின்னு ஒரு பேர் கிடைச்சிருச்சுன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டு அடிக்க வேண்டியது தான். யாரை வேணாலும் என்ன அவதூறா பேசுறதுக்கு உனக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தான் சொல்லு? உனக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தான்? கஞ்சா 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 கஞ்சான்னு இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சாவே பேசுனேன். அதே கஞ்சாவை வச்சு உன்னை உள்ள தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்மு டிபார்ட்மெண்ட்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வெயில்லையும் மழையிலையும் நாலு ஹவருக்கு முன்னாடி லீடர்ஸுங்க பொலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க பார்ட்டியில் இருக்கக்கூடிய நாலு ஹவர் லேட்டாக வருவாங்க. அந்த நாலு ஹவரும் அந்த வெயிலில் நின்று மக்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எத்தனை பெண்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வீட்டில் எவ்வளோ சண்டைகள் இருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு வந்து டிபார்ட்மெண்ட்ல வந்து கஞ்சி போட்ட கடக்கான ஆஃபீஸர் மாதிரி வந்து நின்று தன் கஷ்டத்தையும் சோகத்தையும் துக்கத்தையும் பிரச்சனைகளையும் மனசுக்குள்ள வச்சுட்டு ஒரு காவல்துறையா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு லேடியா நம்ம வந்து இதை வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே வச்சுன்னு புழுகிட்டு வேலை செய்யக்கூடிய எத்தனையோ இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? ஆ ஏன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, ஏடிஜிபி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, பெண்களை அட்ஜஸ்ட் பண்ணாதான் போஸ்டிங் கிடைக்கும், மேலே போக முடியும். எத்தனை பெண்கள் அந்த மாதிரி? யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்றதுனால ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட் இவ்வளோ கேவலமா பேசுறேன்னா நீ எல்லாம் மனுஷ ஜாதியா இல்லை மிருக ஜாதியா? உன்னையும் ஒரு தாய் தானே பெத்தாங்க.
ஏன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மட்டும் தான் இந்த தப்பு இருக்கா? பத்திரிகை துறையில இந்த தப்பு இல்லையா? சினிமா துறையில இந்த தப்பு இல்லையா? வேற கார்மெண்ட்ஸ்ல இந்த தப்பு இல்லையா? ஐடி கம்பெனில இந்த தப்பு இல்லையா? இல்ல பெரிய பெரிய பிசினஸ் பீப்புள்லாம் இந்த தப்பு பண்றது இல்லையா? இல்ல கூலி வேலை செய்யறவங்க இந்த தப்பு பண்றது இல்லையா? எல்லா துறையிலையும் இந்த ப்ராப்ளம். நிறைய பெண்கள் தொடப்ப கட்டியும் செருப்பையும் தூக்கிக்கிட்டு அவரை இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து மதுரை ஜெயிலுக்கு கூட்டு போகும்போது நீங்க எல்லாரும் பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா இருக்கிறாங்க. மொட்டை அடிச்ச பிறகு இவருக்கு லாயரா இருந்தாரு. மொட்டை அடிக்காத முன்னாடி இதே இவர் பேசக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களுக்கு லாயரா இருந்தார்.
இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பாக இல்லை.
ஆ Constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள். நீ இவனை
Hi friends, welcome to RedeXmedia. இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் savukku shankar arrest பண்ணதுனால தான். savukku shankar எதனால் அரெஸ்ட் பண்ணார்? தாராபுரத்தில் எதனால் அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு? அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணம் பொலிட்டிக்ஸா இல்லை பெண்களை அவதூறாக பேசுனதுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணாங்களா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பெண்களை அவதூறாக பேசுனதுக்கு நாலு பிரிவில் வழக்கு அவர் மேலே பதிவு செய்யப்பட்டு கோயம்புத்தூர் சைபர் கிரைம் போலீஸால் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் பெண்களை குறிப்பாக அவதூறாக பேசுனதுக்காக. இதே மாதிரி நடிகர் பயில்வான் ranganathan, ஒரு பத்திரிகை நிருபர், அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு ஒரு சினிமா குடும்பத்தில் இருந்துட்டு எத்தனையோ பெண்களை வந்து அவ அவதூறா அசிங்கமாக கேவலமாக பேசியிருக்கிறார். சவுக்கு சங்கராவது சில நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தினார். ஆனால் அதே அசிஸ்டன்ட் ஏடிஜிபியை அவர் வந்து அவ்வளோ கேவலமாக ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு திட்டினார். அது கூட அடி வாங்கியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்டு பயில்வான் ரங்கநாதனை எத்தனையோ பெண்களை நடிகர்களை வந்து ரொம்ப கேவலமாக பேசினாங்க. இதுக்கெல்லாம் ஏன் அரசாங்கம் வந்து ஆக்ஷன் எடுக்கல? உடனே ஏன் பயில்வான் ரங்கநாதனை அரெஸ்ட் பண்ணலை? savukku shankar வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா வெறியும் அரசாங்கத்துக்கு எதிராகட்டும், இல்லை ஒரு பொலிட்டிக்ஸுக்கு எதிராகட்டும், இல்லை ஒரு பார்ட்டிக்கு எதிராகட்டும், எல்லா தலைவர்களையும் கொச்சப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒரு கேவலமான சிரிப்பு சிரிப்பார். யாரு? நம்ம savukku shankar வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் கேவலமான ஒரு சிரிப்பு சிரிப்பார்.
அது மட்டும் இல்லை, நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நான் நேரடியாக பார்த்தேன், அவங்க துறையை சம்மந்தப்பட்டவங்க என்கிட்ட பேசியிருக்கிறாங்க, என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாப்புல. அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய அனைத்து தவறுகளும் அவர் கையில் இருக்குது. அவர் கையில் எவிடன்ஸாக வச்சு அவர் பேசுகிறாரு. ஐயா ஸ்டாலினை வந்து அவதூறாக பேசுகிறாரு, அவங்க மனைவியை வந்து ரொம்ப கேவலமாக பேசினாப்புல, உதயநிதியை ரொம்ப கேவலமாக பேசினார், பாலாஜியை ரொம்ப கேவலமாக பேசினார், செந்தில் பாலாஜியை. ஸோ இந்த மாதிரி இத்தனை பேரையும் பேசி அவரை வந்து அரெஸ்ட் செய்யப்படலை. அவர் பேசின காரணம் பெண்களை வந்து, அதுவும் காவல்துறையில் கூடிய காவல்துறையில் பணிக்குரிய லேடியை வந்து ரொம்ப கேவலமாக ரொம்ப ரொம்ப வல்கராக ஆன வார்த்தையில் பேசியிருந்தார். சரிங்களா? முதல் கம்ப்ளைண்ட் வந்து சைபர் கிரைம் மூலிமா கோயம்புத்தூர் டிவிஷனுக்கு கிடைக்குது. கூட இருக்கும்போது தேனியில் அவரை உடனே அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு மாற்றினாங்க. வர வழியில் தாராபுரத்தில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு, அதில் லைட்டாக அவருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கு. ஆல்ரெடி அவருக்கு முன்னாடியே வந்து அவர் கையில் வந்து ராடு வச்சுருக்கிறாங்க, அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து கை என்ன ஆயிருக்குன்னா லைட்டாக கை கொஞ்சம் வீக்கம் ஆயிருக்கு. பட் இந்த ஒரு காரணத்தை வச்சு அவரோட லா லாயர் மொட்டை அடித்த பிறகு இவருக்கு லாயராக இருந்தார். மொட்டை அடிக்காத முன்னாடி இதே இவர் பேசக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களுக்கு லாயராக இருந்தாப்புல. ஸோ அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி அதே லாயர் வந்து அவரை வந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்து ஜெயிலில் போட்டு அடிச்சிருக்கிறாங்க, பிளாஸ்டிக் பைப்பில் துணி சுற்றி அடித்து அவர் கை காலை ஒடிச்சிட்டாங்க அப்படின்னு ஹியூமன் ரைட்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் முழிச்சிட்ருக்கு, டிஜிபி டிபார்ட்மெண்ட் முழிச்சிட்ருக்கு, அரசாங்கம் முழிச்சிட்ருக்கு, மக்கள் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ யூரோப் எஸ்பெஷலி நிறையா பேர் வந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் எந்த ஒரு போலீஸ்காரும் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு சவுக்கு சங்கருக்காக ஆதரவு தெரிவிக்கிறீங்க. அட் the same time நிறையா பெண்கள் தொடப்பக்கட்டையும் செருப்பையும் தூக்கிக்கிட்டு அவரை இன்னைக்கு கோயம்புத்தூர்லேருந்து மதுரை ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகும்போது நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. அவர் கையில் ஒரு பேண்டேடும் போட்டிருக்கிறாங்க, ஏன்னா கை கொஞ்சம் வீக்கமாக இருக்குது அப்படின்னு. பாடி ஹெல்த்தியாக தான் இருக்கிறாப்புல, நல்லா ஆக்டிவாக தான் இருக்கிறாப்புல. இது எந்த வகையில் அந்த லாயர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து மக்கள் நம்புவாங்கன்றது எனக்கு தெரியல. ரெண்டாவது, அதே லாயர் வந்து என்ன சொல்கிறாரு, அரெஸ்ட் பண்ணும்போது இவரை வந்து மெடிக்கலுக்கு வந்து உட்படுத்தணும், இவரை வந்து ப்ரைவேட் மெடிக்கலில் இவரை வந்து எக்ஸாமினேஷன் செய்யணும், அதை செய்த பிறகு தான் நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்பணும், ஏன்னா அவர் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு. பெரிய மகாநடிகன் savukku shankar, அவங்களோட அசிஸ்டண்ட்டுங்களும் அதோட டபுள் நடிகர்களாக இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, சென்ட்ரல் ஜெயிலுக்கு போகணுன்னாவே இந்த புரோட்டோகால் ஃபாலோ பண்ணாதான் அவங்க ஜெயிலுக்குள்ளே போக முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக போக முடியாது. சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது வியாதி இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்தாக்கா அதுக்கு உண்டான மருந்து மாத்திரை கண்டிப்பாக மெடிக்கல் துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து கண்டிப்பாக டாக்டர்ஸுங்க வந்து கொடுத்த பிறகு தான் அவர் அந்த புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி ஜெயிலுக்குள்ளே இருக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக உள்ளே போக முடியாது. ஆனால் இவர் இந்த லாயர் வந்து எந்த வகையில் வந்து நான் ஜட்ஜி ஐயா கிட்ட வந்து நான் விண்ணப்பம் வச்சுருந்தேன், இவருக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் செய்யணும் அப்படின்றது. ஃபைனலாக அவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டார். அதுவும் ஒரு பெண்ணை வந்து அவதூறாக பேசுனதுக்காக. அந்த பெண்கள், இந்த பெண்களை பற்றி ஃபஸ்ட்டு பேசிடுறேன். காவல்துறைக்காக தன் குடும்பம், சந்தோஷம், நிம்மதி எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு குழந்தைங்க கூட நல்ல நாள், தீபாவளி, பொங்கல், நியூ இயரு, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், ஈவன் பிறந்த நாள், குழந்தை பிறந்த நாளை கூட அந்த பெண்கள் வந்து தன் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா அரசாங்கம் டியூட்டினா அந்த மாதிரி, காவல்துறை பணினா அந்த மாதிரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய எஸ்பி, கான்ஸ்டபிள், எஸ்ஐ, இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து இன்ஸ்பெக்டர், நிறைய பெண்கள் வந்து இந்த துறையில் இருக்கிறாங்க. ஸோ இத்தனை பெண்களும் நம்ம காவல்துறை டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யும் போது ஒரு காவல்துறை டிபார்ட்மெண்ட்டை பெண்கள் வந்து இந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசக்கூடிய இந்த savukku shankar புறம்போக்கு நாதாரி, நான் பேசக்கூடாது, பட் இருந்தாலும் அது பெண்களை பேசுனதுக்காக இந்த வார்த்தை. எத்தனையோ பேர் அந்த பீரியட்ஸ் டைம் வரும் தெரியுங்களா? அது பெண்களாக இருந்த நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். வெயிலில் ஒரு போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க அவங்க இன்ஸ்பெக்டர்ஸ், அந்த இடத்த அவங்க விட்டு எங்கேயும் போகிற மாதிரி இல்லை. ஆனால் அந்த பீரியட் டைமில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு ஒரு நாள் அவன் உணர்ந்து பார்த்துருப்பானா? உணர்ந்து பார்த்துருப்பியா நீ? உன் அக்கா தங்கச்சியாக இருந்தால் இந்த மாதிரி பேசுவியா நீ? ஆ டிபார்ட்மெண்ட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வெயில்லையும் மழையிலையும் நாலு ஹவருக்கு முன்னாடி லீடர்ஸுங்க, பொலிட்டிக்ஸில் இருக்கிறவங்க, பார்ட்டியில் இருக்கக்கூடிய நாலு ஹவர் லேட்டாக வருவாங்க. அந்த நாலு ஹவரும் அந்த வெயிலில் நின்று மக்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எத்தனை பெண்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க காவல்துறை டிபார்ட்மெண்ட்லன்னு தெரியுமா? ஆ வீட்டில் எவ்வளோ சண்டைகள் இருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு வந்து டிபார்ட்மெண்ட்டில் வந்து கஞ்சி போட்ட கடக்கான ஆஃபீஸர் மாதிரி வந்து நின்று தன் கஷ்டத்தையும் சோகத்தையும் துக்கத்தையும் பிரச்சனைகளையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு ஒரு காவல்துறையாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு லேடியாக நம்ம வந்து இதை வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே வச்சுன்னு புழுகிட்டு வேலை செய்யக்கூடிய எத்தனையோ பெண்கள் வந்து டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? ஆ ஏன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, ஏடிஜிபி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, பெண்களை அட்ஜஸ்ட் பண்ணாதான் போஸ்டிங் கிடைக்கும், மேலே போக முடியும். எத்தனை பெண்கள் அந்த மாதிரி? யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறதுனால ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பெண்களையும் நீ இவ்வளோ கேவலமாக பேசுறேன்னா நீ எல்லாம் மனுஷ ஜாதியா இல்லை மிருக ஜாதியா? உன்னையும் ஒரு தாய் தானே பெத்தாங்க. ஏன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் தான் இந்த தப்பு இருக்கா? பத்திரிகை துறையில் இந்த தப்பு இல்லையா? சினிமா துறையில் இந்த தப்பு இல்லையா? வேற கார்மெண்ட்ஸ்ல இந்த தப்பு இல்லையா? ஐடி கம்பெனியில் இந்த தப்பு இல்லையா? இல்லை பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் இந்த தப்பு பண்ணுறது இல்லையா? இல்லை கூலி வேலை செய்கிறவங்க இந்த தப்பு பண்ணுறது இல்லையா? எல்லா துறையிலையும் இந்த ப்ராப்ளம் இருக்கு. இதை சுட்டி காமிக்கிறதுக்கு நீ யார்?
இது அவங்கவுங்க தனிப்பட்ட பிரச்சனை, அவங்கவுங்க தனிப்பட்ட ப்ராப்ளம். இன்னைக்கு இதே காவல்துறை பெண்களை வந்து இவ்வளோ ஆபாசமாக இவ்வளோ கேவலமாக பேசினேன், அவங்க வீட்டில் ஒரு கேஜி அரிசியில் உன்னால் வாங்கி கொடுக்க முடியுமா? அவங்க கடன் பிரச்சனையை உங்களால் அடைக்க முடியுமா? அவங்களோட கார் இஎம்ஐ உங்களால் கட்ட முடியுமா? இல்லை வீட்டு இஎம்ஐ உங்களால் கட்ட முடியுமா? இல்லை அவங்க குழந்தைங்களுக்கு துணி எடுத்து கொடுக்க முடியுமா? இல்லை அவங்க புருஷன் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்திருப்பாரு, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக பணத்தை உங்களால் கொடுக்க முடியுமா? இல்லை ஒரு மாதம் அவங்க வீட்டில் உட்காந்து அந்த ஒரு மாதம் சம்பளம் உன்னால் கொடுக்க முடியுமா? savukku shankar பேசுறதுக்கு இவ்வளோ ஈஸியாக பேசுறிய, எத்தனை காவல் அதிகாரி பெண்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, தன்னோட ஃபேமிலியோட வேதனையை மனசுல சுமந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க பிரச்சனை தீர்த்து வைக்க முடியுமா உன்னால? முடியாது. இல்லை அவங்களோட பிரச்சனையை மட்டும் பேசுறதுக்கு நீ யாரு? ஒரு காவல் அதிகாரியை இந்த அளவுக்கு கேவலமா பொம்பளை பொறிக்காம, பச்சை பொம்பளை பொறுக்கி ஒரு பொம்பளையும் விட்டு வைக்க மாட்டான் அப்படின்னா நீ ஏன் நீ எல்லாம் பொம்பளையை பார்த்தா தலையெடுத்து நிமிர்ந்தது இல்லையா? ஆ உரம்போக்கு நாதாரி, உங்ககிட்ட எவிடன்ஸ் இருந்தா குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணு, ஹியூமன் ரைட்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணு, டிஜிபி கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணு. முடியலையா ஸ்ட்ரைட்டாக எடுத்துன்னு போய் சிஎம் கிட்ட கொடு. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளோ வழிகள் இருக்கு இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு. அந்த காவல் அதிகாரி தப்பு பண்ணியிருக்கிறாரா? அவரோட ஃபோட்டோ இருக்கா? இல்லை அவங்க எதனா தவறாக செய்கிற எதனா விஷயங்கள் இருக்கா? எடுத்துட்டு போய் போடு, போட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணு. ஏன்னா தப்பு பண்ணியிருக்கிறது உறுதினா கண்டிப்பாக அது நடக்கட்டும். நீ வாய் பேச்சா தானே பேசிட்டு இருக்கிற, ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு. என்ன இது? அது மட்டும் இல்லை, கஞ்சா விஷயத்துல இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சா, அரசாங்கம் தான் கஞ்சா விற்கிது, போலீஸ் அதிகாரிகளை தான் கஞ்சா விற்கிறாங்க. நீ போய் பார்த்தியா அரசாங்கம் கஞ்சா விற்கிறது? இல்லை போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் எங்கன்னா கஞ்சா விற்கிறத பார்த்தியா? இல்லை எவிடன்ஸாக பிடிச்சி எதனா டிவி சேனல்லையோ ஏதாவது சோசியல் மீடியாவிலையோ வந்ததா? இல்லையே. நீ தானே சொல்லிட்டு இருக்கிற. அது மட்டும் இல்லை, இலங்கையில் நம்ம அக்கா தங்கச்சிங்க எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வாடிட்டு இருக்கிறாங்க. அவங்கள என்ன சொன்ன? அவங்க கூட அகதிகளாக வந்து இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அவங்க மூலியமாக தான் கஞ்சா வெளியே வருது. ஏய் போய் அந்த போட்டில் ஒரு பார்சலுக்கு இது வாங்கிட்டு வந்து கொடு, அப்படி அப்படி ஈஸியாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்களா? அப்போ அகதிகள்லாம் ஒரு அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, யார் வேணாலும் அவங்கள வச்சு நம்ம தவறான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி பேசுறதுனால தானடா அந்த அகதிகளை வந்து நம்ம மதிக்கிறதே இல்லைங்க. மக்கள் யாருமே அவங்களுக்கு மரியாதையும் கொடுக்கறதில்ல, அனாதையாக்குறாங்க இன்னும் அவங்கள. ஒரு வழக்கா ரெண்டு வழக்கா? ஃபர்ஸ்ட் ஒரு பொம்பளை சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இன்னைக்கு சேலத்துல இருந்து ஒரு பெண்மணி, காவல்துறை பெண்மணி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சைபர் கிரைம்ல. இன்னும் படிப்படியா இன்னும் இன்னும் நிறைய கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆயிட்டே இருக்கும். ஏன்னா கண்டிப்பா உன்னை வச்சு கிழிக்காம விட மாட்டாங்க. நீ ரொம்ப மானஸ்தந்தான், ரொம்ப நியாயமானவன் தான். யூடியூப்ல உட்காந்து நம்மளுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒரு ப்ராப்ளம் கிடைச்சிருச்சுன்னா, ஒரு செலிபிரிட்டின்னு ஒரு பேர் கிடைச்சிருச்சுன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டு அடிக்க வேண்டியது தான். யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். உனக்கு கண்டிப்பாக ரைட்ஸ் இருக்குது பேசுறதுக்கு, இல்லைன்னே சொல்லலை. ஏன்னா நீ ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டிங்கில் இருக்கிற ஒரு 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 பத்திரிகை நிருபராக இருக்கிறீங்க, கண்டிப்பாக என்ன வேணாலும் நீ பேசலாம், அதை பற்றி நான் குறையே சொல்லலை. ஆனால் பெண்கள் அவதூறாக பேசுறதுக்கு உனக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தான்?
சொல்லு, உனக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தான்? கஞ்சா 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 கஞ்சான்னு இருபத்தி நாலு மணி நேரம் கஞ்சாவே பேசுனேன். அதே கஞ்சாவை வச்சு உன்னை உள்ள தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்மின்னுக்கிறாங்களா? கும்புறாங்களோ கும்பலையோ அது செகண்டரி. கும்புறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது, உன்னை அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. சட்டப்படி சட்டப்படி உன் மேலே கை வைக்கக்கூடாது. கேஸ் என்ன இருக்கோ அந்த கேஸை மட்டும் ஃபாலோ பண்ணி இத்தனை வருஷம் ஜெயிலில் இருக்கணுமா. நீ பேசுனதுக்கு நீ தவறாக பேசுறதா கண்டிப்பாக ஜட்ஜி வந்து கண்டிப்பாக அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை ஏற்றுட்டு நீ ஜெயிலில் கண்டிப்பாக இருக்கணும், வேற சாய்ஸே இல்லை. அதுக்காக இப்போ ஜெயிலில் வந்து என்னை போலீஸ்காரங்கெல்லாம் போட்டு உதைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, குத்துறாங்க அப்படின்னு என்ன கதறினாலும் கத்தனாலும் யாரும் நம்ப போகிறது கிடையாது. இன்னும் இதே மாதிரி நிறைய பேர் வந்து பொதுமக்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக தெரிவிச்சிங்க. அவர் இருக்கிற உண்மையெல்லாம் வெளியே பேசுறாரு, அதனால தான் அரசாங்கம் அவரை தூக்கி உள்ளே போட்டாங்க. இப்போ இந்த மாதிரி வேறவங்க யாரும் பேசக்கூடாது, யாராவது இப்படி பேசினா உடனே தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, மறுபடியும் வெளியே வந்து இது எதனா பேசக்கூடாது, இந்த சப்ஜெக்டை பற்றி பேசக்கூடாது, மறுபடியும் பேசினா மறுபடியும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க அப்படின்னு. இது வரைக்கும் நிறைய பேர் யூடியூப்ல எத்தனையோ பிரச்சனைகளை பேசிட்டு இருக்கிறாங்க, எத்தனையோ ப்ராப்ளத்தை பேசிட்டு இருக்கிறாங்க. யாரையும் வந்து யூடியூப்ல இருக்கிறவங்கள தூக்கின்னு போய் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடலை. இருக்கிற இருக்கிற பிரச்சனையை இருக்கிற மாதிரியே பேசுனீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் இல்லாததெல்லாம் சேர்த்து வச்சு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதுக்கு உண்டான தண்டனையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்கணும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி சவுக்கு சங்கர்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் எடுத்து பேசினாலும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, என்கிட்ட அந்த எவிடன்ஸ் இருக்குது, என்கிட்ட இந்த எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸை மட்டும் இருக்கு இருக்குன்னு சொல்கிறாலே தவிர இது வரைக்கும் ஒரு எவிடன்ஸையும் எந்த சோஷியல் மீடியாவிலையும் காமிக்கல. அவர் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி வச்சுக்கின்னு ஸ்டைலாக கேட்குறவங்க எல்லாருமே. இதில் இன்னொரு இஷ்யூ என்னன்னா, ரெட்ஃபிக்ஸ் பிலிப்ஸ் வந்து அவரையே வச்சு எல்லா காவல்துறை அதிகாரிகளும் தப்பாக பண்ணுறாங்க, பெண்கள் தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு அவர் பேசும்போது அதே பிலிப்ஸ் வந்து அவர் சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணார். அவர் சேனலில் அது விரும்பி விரும்பி பேசினார், அதுக்கு ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. இன்னைக்கு அவர் உள்ள தூக்கி போட்ட உடனே மறுபடியும் அதர் கட்சிங்களை கூப்பிட்டு அதே சவுக்கு சங்கரை வச்சு கான்ட்ரவர்சியாக பேசிட்டு இருக்கிறார். பிலிப்ஸ் மீடியாவுக்கு என்ன தேவை, பிலிப்ஸ்க்கு என்ன தேவை? இன்னைக்கு ஹாட் டாபிக் என்ன, கான்ட்ரவர்சி என்ன, அந்த டாப்பிக்கை பற்றி பேசினா இன்னைக்கு நம்மளுக்கு வியூவர்ஸ் போதா, இன்னைக்கு நம்ம சேனலுக்கு பேமெண்ட் வந்திருக்கா, அது மட்டும் போதும். பட் இதில் பொது கருத்து எங்கே இருக்கு? ஆ, அன்னைக்கு அதே உங்கள் யூடியூப் சேனலில் அவரை வச்சு நீங்கள் இந்த கேள்வி கேட்கும் போது, இந்த பெண்கள் அவதூறாக பேசும்போது ஏன் உங்கள் வாயில டக்குன்னு ஒரு வார்த்தை நீங்கள் ஏன் பெண்களை வந்து இந்த மாதிரி காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி கிடையாது, ஒரு பெரிய உயர்ந்த அதிகாரியை வந்து நீங்கள் இந்த மாதிரி தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு ஏன் ஒரு வார்த்தை அவர் சொல்லலை? அதை என்ஜாய் பண்ணார்ல பிலிப்ஸு, நல்ல வார்த்தைகளை நோண்டி நோண்டி அவரை கேட்டு அவர் சேனலுக்கு கொஞ்சம் ஹைப் ஏற்றினார்ல. மறுபடியும் இவர் உள்ள தூக்கி போட்ட உடனே அதே மற்றவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இல்லாத பஞ்சாயத்தெல்லாம் பேசி இன்னைக்கு காவல்துறைக்கு சப்போர்ட்டாக ஆதரவாக பேசுகிறாப்புல இதே பிலிப்ஸு. அன்னைக்கு பேசும்போது எங்கே போனீங்க? ஏன் உங்களுக்கு அந்த அறிவு இல்லை?
ஸோ என்னோட அன்பான ரிக்வெஸ்ட் என்னன்னா, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவும் பேசுகிறாங்க, சப்போர்ட் இல்லாமலும் பேசுகிறாங்க, பட்டும் படாத மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா அவரும் ஒரு யூடியூப்ல ஒரு பத்திரிகை நிருபராக இருக்கிறாப்புல, ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டராக இருக்கிறாப்புல. ஸோ அவருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தெரியுது. பட் அதுக்காக எல்லாமே நாம தான், எல்லாமே நாம தான் கிங் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு தவறான ஒரு விஷயம். இதே பயில்வான் ரங்கநாதனை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருந்தேன், சரிங்களா? ஸோ ஒருத்தரோட பர்சனல் அவங்க தப்பே பண்ணால் கூட அவங்கள பற்றி பேசக்கூடாது. அவங்கள பற்றி ஆபாசமான விஷயங்களை பொது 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 சேனலில் யூடியூப்லேயோ இல்லை சோசியல் மீடியாவிலோ வெளிப்படுத்தி பேசக்கூடாது. சட்டப்படி தப்பு, சட்டப்படி குற்றம். இதை ஏன் எந்த பெண்களும் இதுவரைக்கும் பயில்வான் ரங்கநாதன் மேலே கேஸ் பதிவு செய்யலை? எத்தனையோ பெண்களை பற்றி பேசியிருக்கிறாங்க, ஷக்கீலாவை பற்றி பேசியிருக்கிறாங்க, நிறைய தமிழ் ஆக்டருங்களை நிறைய பேரை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாரு. ஜோதிகா சூர்யா வந்து அவங்களோட பர்சனல் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்து போட்டு பேசியிருந்தாரு. தனுஷ் ஐஸ்வர்யா ராயை பற்றி அசிங்கமாக பேசியிருந்தாப்புல. நிறைய பேரை வந்து அவதூறாக பேசிட்டு இருந்தார். ஏன் அவர் மேலே கேஸை பதிவு செய்யலை? இன்னைக்கு நீங்கள் யாரெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்க எல்லாருமே நீங்கள் சைபர் கிரைமில் உங்கள் கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்யுங்க. இன்னைக்கு savukku shankar வச்சு எப்படி செய்கிறாங்களோ அந்த மாதிரி பயில்வான் ரங்கநாதனையும் கூட்டு போய் வச்சு செஞ்சாக்க அப்போ திருந்துவான், அப்போ புத்தி வரும் இல்லை? கண்டிப்பாக அடுத்த பெண்களை பற்றி தவறாக பேச மாட்டாயில பயில்வான் ரங்கநாதன். நீயும் ஒரு புறம்போக்கு நாதாரி தானே பயில்வான் ரங்கநாதன். சினிமா துறை தானே இருந்த. இதே சினிமா துறையில அந்த காலத்துல இருந்து எவ்வளோ ஆபாசமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஏன் அப்பெல்லாம் எடுத்து பேசல? அப்பெல்லாம் ஏன் தவறா பேசல? ஏன்னா அப்பெல்லாம் வச்சு கும்மிடுவாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா கொஞ்சம் பெருகிருக்கு, வளர்ந்துருக்கு அப்படின்றதுனால உன் வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டு அடிக்க முடியுமா? இன்னும் வருங்காலத்துல இன்னும் நிறைய டிராமாக்கள் நடக்கும். savukku shankar அவங்க குரூப்பு நிறைய டிராமாக்கள் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய ஆல்ரெடி டிராமா பண்ணியிருக்கிறாங்க. காரணம்னா savukku shankar வந்து நேர்மையான மனிதன் கிடையாது. நிறைய வீடியோக்கள் இந்த மாதிரி ஒரு கம்பெனி பற்றியோ இல்லை ஒரு ஒரு அமைச்சரை பற்றியோ இல்லை ஒரு போலீஸை பற்றியோ இல்லை ஒரு தனிப்பட்ட நபரை பற்றியோ அவர் பேசியிருந்தாருன்னா அந்த வீடியோ ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஆயிரத்தி எட்டு செட்டில்மெண்ட்டு, இவ்வளோ லட்சம் கொடு நான் வீடியோ ரிமூவ் பண்ணுறேன், இல்லைன்னா நாளைக்கு இன்னொரு வீடியோ ரிலீஸ் ஆகும் உன்னை பற்றி அப்படின்னு நிறைய விஷயங்கள் பிளாக்மெயில் பண்ணி பேசியிருக்கிறாப்புல. ஏன் என்கிட்ட ஆதாரங்குது இப்படி நானும் சொல்லலாம், சரிங்களா? அந்த மாதிரி இவர் மேலே savukku shankar ஒன்றும் நேர்மையான மனுஷன் யாரும் கிடையாது. பொதுமக்கள் இந்த அளவுக்கு அவரை பற்றி ஏதோ வீடியோவில் பேசிட்டு அவன் நல்லவன் நினைக்கிறீங்க. வீடியோவில் பேசக்கூடிய எல்லாரும் மனுஷங்க தான். அவங்களுக்கும் தனிப்பட்ட கருத்து வேறுபாடு, பர்சனல் ப்ராப்ளம் எல்லாமே இருக்கும். ஆனால் மீடியாவில் பேசும்போது நல்லவனா பேசுகிறான். என்னையும் சேர்த்து, என்னையும் உட்பட நான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து தான் பேசுகிறேன், சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, savukku shankar செய்தது முழுக்க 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 ராங்கான ஒரு விஷயம். காவல்துறை அதிகாரிகள் கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு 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 முடிவு எடுத்திருக்கிறாங்க. சரியா? எல்லா நாளும் நம்ம யூடியூப்ல நல்லா பேசிட்டு வருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களை எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, கட்சி சார்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஹியூமன் ரைட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளும் நேர்மையாக இருந்தால் ஓகே, பட் அது தவறுதலாக இருந்தால் உங்களை நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உங்களை வச்சு செய்வாங்க. இதே மாதிரி இன்னைக்கு காவல்துறை பெண்களை வந்து அவதூறாக பேசினதுக்காக உடனுக்கு உடனே அரெஸ்ட் பண்ணி சவுக்கு சங்கரை உள்ள வச்சு நல்லா பூஜை செய்கிறாங்க. இதே மாதிரி நடிகர் பயில்வான் ரங்கநாதன் அந்த காலத்துலேருந்தே நடிச்சிட்டு இருக்கிறாரு, பெரிய கிங் காங்ன்றாரு. இப்போ கூட லேட்டஸ்ட் வீடியோ ஒன்று பார்த்தேன். ஷக்கீலா மேடம் வந்து கேள்வி மேலே கேள்வி எழுப்பியிருந்தாங்க. நிறையா குயிலி மேடமும் நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. குயிலி மேடமும் ஒரு காலத்தில் வந்து வச்சு செஞ்சுருக்கிறாப்புல இவர் தவறாக பேசி. ஸோ இன்னும் ரெண்டு பெண்கள் வந்து கொஸ்டின் கேட்டாங்க பயில்வான் ரங்கநாதனை அந்த கலைஞர் டிவியில். பட் கண்டிப்பாக அவரால் எந்த பதிலும் சொல்ல முடியல. ஆனால் பெண்கள் இந்த மாதிரி தவறாக பேசுகிறீங்களே அப்படின்னு அவங்க கொஸ்டின் வைக்கும் போது அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நான் வந்து எதையும் ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயில்வான் ரங்கநாதன் பேசிட்டு இருந்தார். பெண்கள் அவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணாங்க, தயவுசெய்து அண்ணே இதுக்கு மேலே பேசாதீங்க, இதுக்கு மேலே வேண்டானே, பெண்களை வந்து தப்பாக பேசாதீங்க, நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்குது அப்படின்னு. ஏன் இன்னைக்கு சவுக்கு சங்கரை பற்றி பேசலை? மாதிரி எத்தனையோ பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனையோ பெண்கள் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்க தெரிய வைக்காத பயில்வான் ரங்கநாதன் சினிமா துறையில மட்டும் எதற்காக இந்த மாதிரி தவறான? என்னோட அன்பான வேண்டுகோள், உடனே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுங்க. இன்னைக்கு savukku shankar அரெஸ்ட் பண்ணது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். மக்கள் எல்லாருமே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க. அவர் மேலே தப்பு இல்லைன்னா இத்தனை பெண்கள் வந்து ஏன் போராட்டம் பண்ணுறாங்க? அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டு போகும்போது ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ணுவாங்க? கண்டிப்பாக அவர் மேலே தப்பு இருக்குதுல்ல. அவர் பேசின எந்த விஷயத்துலையும் அவர் பேசின அவர் யூடியூபுக்காக பேசக்கூடிய அரசியல் பற்றியோ இல்லை அரசியல் சார்ந்தோ இல்லை இல்லை டிபார்ட்மெண்ட்டு சார்ந்தோ எதை வேணாலும் பேசியிருக்கட்டும், அதை பற்றி கவலை கிடையாது. பெண்களை பற்றி அவதூறாக பேசுனது ரொம்ப தப்பு. அவர் மேலே எப்படி ஆக்ஷன் எடுத்தாங்களோ அதே மாதிரி பயில்வான் ரங்கநாதன் மேலேயும் இதே ஆக்ஷனை எடுக்கணும். இதுதான் என்னோட ரிக்வெஸ்ட், என்னோட அன்பல் ரிக்வெஸ்ட். ஏன்னா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா பயில்வான் ரங்கநாதன் வெறும் நடிகைகளை பற்றியே பேசி அவதூறாக பேசி அவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு. ஏன் பொதுமக்களோட தப்பாக நடந்துக்கணுங்கிறது யாரதும் வீடியோ இல்லையா? இல்லை கூலி வேலை செய்கிறவங்க தப்பான வழியில் போகிறாங்கன்றது உங்கள்கிட்ட வீடியோ இல்லையா? இல்லை ஐடி கம்பெனியில் தப்பாக பெண்கள் போகிறாங்க அப்படின்றது எதுவும் வீடியோ இல்லையா ஆதாரம்? சினிமா துறையில் மட்டும்தான் இந்த தப்பு செய்கிறாங்களா? மற்ற துறையில் எங்கேயுமே தப்பு நடக்கிறது இல்லையா? நீ தான் அப்படியே அதை அதை முழுக்க முழுக்க டார்ச் வச்சு கண்டுபிடிச்சி அப்படியே லைவாக எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு சேர்க்குறியா? புறம்போக்கு நாதாரி.
நான் பேசின இந்த பதிவில் ஏதாவது ராங்காக இருந்தால் மன்னிக்கவும். என்னோட மனசில் இருந்த ஆதங்கத்தை தான் நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். ஸோ நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு எல்லாருக்கும் மனசில் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெண்களை எவன் அவதூறாக பேசினாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவனுக்கு தண்டனை கிடைச்சே கிடைக்கணும். சரிங்களா? அதில் savukku shankar ஒரு முன் உதாரணம். அடுத்த தடவை பேசக்கூடிய நான் அடக்கத்தோடு பேசினாக்கா கண்டிப்பாக அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. என்னோட அன்பான வேண்டுகோள், இதே மாதிரி பயில்வான் ரங்கநாதனையும் பெண்கள் அவதூறாக பேசின வழக்கில் அவர் அரெஸ்ட் பண்ணி அவரை நீங்கள் ஆய்வு செய்து அடுத்த தடவை இந்த மாதிரி சினிமா நடிகர்களை, அதுவும் எஸ்பெஷலி ஹீரோ ஹீரோயின்களை தவறான விஷயத்துக்கு பேசாமல், அப்படியே அந்த தவறான விஷயத்தில் இருந்தாலும் இது இப்போ மட்டும் நடக்கலை, நூறு வருஷமாக நடந்துட்டு தான் இருக்குது இந்த தவறுதல். எல்லாருக்கும் தெரியும் உண்மை என்ன, பொய் என்ன, பெண்கள் எப்படி நடிக்கிறாங்க, பெண்கள் எப்படி நடிக்கலை, உண்மையாக இருக்கிறாங்களா இல்லையா சினிமா துறையிலன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படியே இருந்தாலும் அதை வெட்ட வெளிச்சமாக வந்து ஒரு பெண்ணை வந்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவங்க வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு பயில்வான் ரங்கநாதன் பண்ணக்கூடிய இந்த நாதாரியை கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும். அவரை கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணும் என்னோட அன்பான வேண்டுகோள். என்னோட வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பா உண்மையான விஷயத்தை மட்டும் நான் வெளிப்படுத்துவேன் ரெட் எக்ஸ் மீடியாவில். வணக்கம்.